ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து March twenty four twenty twenty five friends.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி வந்து மண்டே. மண்டே லஞ்சுக்கு வந்து நான் செம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். சரி, இது உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். வெரி ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் இதை கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு தான் பண்ணியிருக்கிறேன். சரி, நம்மளோட இந்த ஸ்பெஷல் ஐட்டத்தை உங்களோட ஷேர் பண்ணலான்றதுனால தான் நான் வீடியோ எடுத்துட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு சூப்பரான ரெசிபி என்ன செய்ய போகிறோம்னா வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன். இது வந்து பசங்க போன வாரமே கேட்டுட்டு இருந்தாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா உப்பு கறி செய்கிறீங்க, பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யலை அப்படின்னு. அதே சேம் மெத்தட் தான், ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்திக்கங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நம்ம போடுற வீடியோவும் உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்ன கஷ்டம் உங்களுக்கு, அப்படியே பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாம்ல. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுடனே வரும். பண்ணாமல் பார்க்குறவங்களும் கொஞ்சம் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து பாத்திரம் நல்லா காயுது, நம்ம வாசனை வெளியே வருது, நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு. முதல்ல வந்து வளவலன்னு பேசாமல் ரெசிபிக்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோன்றதை காட்டலாம். தெரிஞ்சவங்களுக்காக இல்லை, தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான். கொஞ்சமாக சோம்பு ஒரு அஞ்சு பூ, பட்டை ஒரே ஒரு பீஸு, ஏலக்காய் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வரமிளகா. வரமிளகா வந்து நான் அப்படியே விதை விதெல்லாம் கொட்டி ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். காரம் மிளகா பொடி இதில் சேர்த்துக்க மாட்டோம், அதில் வந்து வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டும் வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் நல்லா இடித்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். பேஸ்ட்டும் சேர்ப்பாங்க, ஆனாலும் வந்து இடித்து போட்டோம்னா அப்படின்னு இருக்கும். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இதுவும் தான். பள்ளிப்பாளையம் சிக்கன் உப்பு கறிக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து நம்ம தேங்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போடுவோம், கூட சேர்த்துக்குவோம். இது இல்லாமல் பண்ணோம்னா உப்பு கறி ஆகிடும். நல்லா வந்து பெரிய முடி தேங்காய் ஒன்று வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சோம்பு இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, மண் பாத்திரத்தில். இப்போ வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, பூ, ஒரே ஒரு ஏலக்காய். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து நான் ஒன்றரை கிலோ செய்ய போகிறேன். ஒரு எட்டு மிளகா, வர மிளகா வந்து இது புது மிளகா, இப்போ தான் ரொம்ப காரமாக இருக்குது. அதால் காரத்துக்கு ஒரு எட்டு மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். காரம் குறைச்சல் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, இல்லை அதிகமாக வேணும்னா அதிகம் பண்ணிக்கலாம். இது ரொம்ப காரமாக இருக்குது. இப்போ சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிப்பு போட்டதும் நம்ம முதல்ல வரமிளகா போட்டுடலாம். வரமிளகா நல்லா அந்த வெங்காயம் கொட்டுறதுக்கு முன்னாடி போட்டுட்டோம்னா எண்ணெயில் நல்லா ஒரு மாதிரி வருந்துடும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒன்று என்ன, சின்ன வெங்காயம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். சின்ன வெங்காயம் இன்றைக்கின்னு பார்த்து காலியாயிருச்சு, அதால் நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய போகிறாங்க. அதுக்கு எங்களுக்கு காம்பினேஷனாக என்ன குழம்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு. எங்களுடைய ட்ரெடிஷ்னல் பருப்பு குழம்பு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்பயும்
ஸோ அதனால் நாங்கள் வந்து பருப்பு குழம்பு செஞ்சுருக்கோம். சாப்பாடு வந்து வடித்தாச்சு. ஸோ பருப்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
பருப்பு குழம்பும் ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அடுத்தது
குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருப்போம் நாங்கள், இந்த மாதிரி வந்து நல்ல நான்வெஜ்ஜுன்னு செஞ்சோம்னா கொஞ்சம் மைல்டாக நல்லா இருக்குன்றதுனால பருப்பு குழம்பு வச்சுக்குவோம்.
இதே மாதிரி காம்பினேஷன் வந்து வேற ஒரு வீடியோ நாங்கள் வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம். அதுவும் வந்து சேம் சிக் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழியோடு நாங்கள் வந்து இப்போ செஞ்சு செஞ்சுருக்கோம்.
சிக்கன் நாட்டுக்கோழி அதுக்கு
ஸோ அதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல்
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ஆமாம் மெயினாக இது சொல்லலையே, நாட்டுக்கோழி வச்சு நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய போகிறோம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன்.
இதுக்கு வந்து ஒன்றரை கிலோ வந்து நாட்டுக்கோழி. ஏன்னா வந்து முழு கோழி தான் சண்டேன்னா நம்ம வேணுன்ற அளவுக்கும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து மண்டேன்றதுனால முழு கோழியாக தாங்க கொடுக்க முடியும் அப்படின்னாங்களா, அதுக்காக வாங்கிட்டு வந்துட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் அம்மா கொஞ்சம் சாப்பிட்டோம்னா சரியாயிடும். ஒன்றரை கிலோ சிக்கனுக்காக நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவில் வந்து ஒரு குட்டி பாப்பாவோட பர்த்டே விஷயத்தை வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அது இல்லாமல்
என்னோட அக்கா பேத்திக்காக,
ஆமாம், ஸோ அதே மாதிரி உங்களுடைய கிட்ஸ், உங்களுடைய குழந்தைகள் வந்து யாருக்காவது விஷஸ் வந்து நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாருக்கு இருந்தாலும் ம் ஸோ நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோஸில் நீங்கள் எந்த கமெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களோட விஷஸ் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம்.
குழந்தைங்களுக்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கா இருந்தாலும் ஷேர் பண்ணுறோம்.
ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அதாவது எந்த மாதிரி விஷஸ் நீங்கள் வந்து சொல்லணும்னு நினச்சிக்கிட்டாங்களோ, யாருக்கு சொல்லணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, அதை நம்ம
யாருக்கு பண்ணணும்னு சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக உங்களோட எங்களோட வீடியோவில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ஷேர் பண்ணுறோம்.
உ உங்கள்கிட்ட இது வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ நீங்கள்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஒரே நிமிஷங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ரொம்ப வருந்துடக்கூடாது வெங்காயம். அதில் என்ன பண்ணலாம்னா கொஞ்ச நேரம் அவர் இருக்க சொல்லிட்டு நம்ம இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி வச்சிருக்கிற அதை சேர்த்துட்றேன்.
நல்லா இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டும் போட்டாச்சு. இதை லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். அப்படி ஒரு மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது இப்பயே. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை நல்லா கைப்பிடி அளவுக்கு அலசி இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்றேன். இந்த கருவேப்பிலை அந்த இதெல்லாம் வந்து வாசம் அப்படி சூப்பராக இருக்கும். நல்லா வந்து அந்த கறியில் வேக வேக இந்த வாசனைலாம் நல்லா இறங்கும். இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா அலசியாச்சு. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இதில் நம்ம மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்க போகிறோம், மிளகா பொடி சேர்க்கறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். காரம் வந்து நம்ம வரமிளகா போட்டோம்ல, அது மட்டும்தான். மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் வேகும். பிராய்லர்னால் அப்படியே கூட வேக வச்சிடலாம். நாட்டுக்கோழி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சாதான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா வேகட்டும், மூடி போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம இஷ்டம் தான் நம்ம சேர்க்கறது. உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை குறைச்சி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் மீடியமாக போட்டிருக்கிறேன். இன்னும் கூட ஒரு முடி அளவுக்கு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பார்த்தா அப்படியே தேங்காய் நிறைய தெரியணும். தேங்காய் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுத்தது சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து போடணும்னு இல்லை, பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு நம்ம மிளகு தூள் கடைசியாக போட்டு இறக்கலாம். சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு எம்மியான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெசிபி நம்ம செஞ்சாச்சு. செம எம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்கிறேன், தயிர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பருப்பு குழம்பு, ரசம், பள்ளிப்பாளையம் சிக்கன். இன்னைக்கு லஞ்சுக்கு இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம்.
எல்லா வீடியோவுமே வந்து மிஸ் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், முக்கியமாக லைக் பண்ணணும், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா வந்து எனி விஷஸ் எதாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதா, சரி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து விஷ் பண்ணலாம். யாருக்கு என்ன இப்போ பர்த்டேவா இல்லை வந்து வெட்டிங் ஆனிவர்சரியா எந்த ஒரு இது இருந்தாலும் வந்து நீங்கள் இவங்க இவங்களுக்குன்னு கரெக்டாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம விஷஸ் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.